Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். Ulaganayagan Kamal Haasan அவர்களது எழுபத்தோராவது பிறந்த நாளுக்கு வாழ்த்துக்கள் குவிஞ்சிருக்கு. முதல்வர்கள் ஆரம்பிச்சு எல்லா டிவி சேனல், எல்லா ஓடிடி எல்லாரும் வாழ்த்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதுல ஒவ்வொன்றா பார்ப்போம். முதல்ல வந்து நம்முடைய இசையமைப்பாளர் கேஹெச் டூ தேர்ட்டி செவனுடைய இசையமைப்பாளர் ஜேக்ஸ் பிஜாய் அவருடைய ட்வீட்டை முதல்ல பார்ப்போம். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, எனக்கு வந்து வார்த்தைகளே இல்லை, எப்படி என்னுடைய உணர்வுகளை வெளிப்படுத்துறதுனே தெரியல. நான் வந்து லெஜெண்ட் Ulaganayagan Kamal Haasan படத்துக்கு இசையமைக்கிறேன் அப்படிங்கிறது வந்து எனக்கு வந்து ரொம்ப பெருமையா இருக்கு. அதுவும் அன்பறிவு டியோ அவங்களோட முதல் படம், அதாவது இயக்குனராக அன்பு அறிவு ரெண்டு பேரும் சேர்ந்து எடுக்கக்கூடிய முதல் படத்துக்கு நான் மியூசிக் பண்றேங்கிறது வந்து ரொம்ப பெருமையா இருக்கு. இது என்னுடைய எழுபத்தஞ்சாவது படம். And what a long, tough yet fulfilling journey it has been to reach here. I have spent almost half, my, half of my life in Tamil Nadu, from my school days in Yercaud uh, to building my career and life in Chennai. Thank you to each and one of your support and love. அப்போ பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அவர் போட்டிருக்காரு. அதாவது இங்க ஏற்காடுல தான் ஸ்கூல்ல படிச்சிருக்காரு, சென்னையில வளர்ந்திருக்காரு. அஹ் நிச்சயமா இந்த எழுபத்தஞ்சாவது படம் தான் அவருக்கு முதல் தமிழ் படம். அதுவும் உலகநாயகனுடைய படம், பெரிய பட்ஜெட், அவர் பண்றதுலே மிகப்பெரிய படமா இது இருக்கும். அன்பறிவு மாஸ்டர்ஸோட மொத மொத படம். அதெல்லாம் சொல்லிட்டு ஹாப்பி பர்த்டே Kamal Haasan அப்படின்னு வாழ்த்தும் தெரிவிச்சிருக்காரு. ஸோ ரொம்ப நல்லா இருக்கு இந்த வாழ்த்து. ஆஹ் அந்த அவர் கமல் சாரோட நிக்கிற பிக்சர் எல்லாமே சூப்பர்பா இருக்கு. அடுத்த வாழ்த்து வைஜெயந்தி மூவிஸ், நம்முடைய கல்கி ப்ரொடியூசர் அவங்க வாழ்த்திருக்காங்க. Wishing the supreme force of cinema, the one and only Ulaganayagan Kamal Haasan sir, a very happy birthday. A true phenomenon who continues to inspire generation with his unmatched brilliance. We are eagerly looking forward to seeing you back on the sets of Kalki twenty-eight ninety-eight A D. So அடுத்த பார்ட் அதுக்கான அந்த ஷூட்டிங்க்கு வந்து உங்களை செட்ல எதிர்பார்க்கிறோம் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ இந்த வருஷம் நிச்சயமாக கல்கி படத்துடைய ஷூட்டிங் ஆரம்பம் இந்த வருஷத்தோட எண்டுல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பெரிய ஆட்கள்லாம் வாழ்த்துறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சிநேகன் அவருடைய மனைவி ரெண்டு பேரும் நேரா போய் வாழ்த்திருக்காங்க. சிநேகன் என்ன போட்டிருக்காருன்னா, எங்கள் வாழ்வில் யாதுமாகி நின்று எம்மை வழிநடத்தும் எங்கள் அன்பு தலைவருக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அப்படின்னு அவர் பதிவு போட்டிருக்காரு. அவருடைய மனைவி என்ன போட்டிருக்காங்கன்னா, எங்களுக்கு நீங்க முக்கியம் தலைவரே, நீங்க நல்லா இருக்கணும் உடல் ஆரோக்கியத்தோட அப்படின்னு சொல்லி அவங்க வாழ்த்திருக்காங்க. சோ ஃபேமிலியா ரெண்டு பேரும் வாழ்த்தியது. அவங்க குழந்தைங்களுக்கு அவர் தான் பேர் வச்சாரு, Ulaganayagan தான் பேர் வச்சாரு. சிநேகன் எப்பொழுதுமே பிக் பாஸ் காலத்துல இருந்தே தொடர்ந்து நம்மவருடைய ஃபாலோவரா இருக்காரு. அவருடைய வாழ்த்து மிக முக்கியமானது. அடுத்ததா தமிழக முதல்வர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்களுடைய வாழ்த்து. பன்முக திறமையோடு தமிழ் திரையுலகை உலகத்தரத்துக்கு கொண்டு சென்றிடும் தீராத கலை தாகமும் பன்முகத்தன்மை மிக்க நம் நாட்டை நாசகார பாசிச சக்திகளிடமிருந்து மீட்கும் தணியாத நாட்டுப்பற்றும் கொண்டு என் மீது அளவற்ற அன்போடு தோழமை பாராட்டும் மையம் அபிஷியலின் தலைவர் கலைஞானி Kamal Haasan அவர்களுக்கு அன்பு நிறை பிறந்தநாள் வாழ்த்துக்கள். நாடாளும் ஆட்சியாளர்கள் நெறி பிறழாது நடந்திட நாடாளுமன்றத்தில் முழங்கிடும் தங்களது அரசியல் தொண்டும் திரையாலும் தங்களது கலை தொண்டும் மென்மேலும் சிறந்திட வாழ்த்துகிறேன்.
ஹேஷ்டாக் ஹெச்பிடி Kamal Haasan அப்படின்னு தமிழக முதல்வர் அவர்கள் வாழ்த்தியிருக்காரு. அதற்கு நன்றி சொல்லி, நல்லாட்சியின் அடையாளமாய் நட்பின் இலக்கணமாய் திகழும் அன்புக்குரிய நண்பரே, மாண்புமிகு முதல்வரே, சிஎம்ஓ தமிழ்நாடு, உங்கள் வாழ்த்துடன் என் பிறந்த நாள் தொடங்குகிறது. அல்ல குறையாத அன்புக்கு நன்றி அப்படின்னு சொல்லி மு க ஸ்டாலின் அவர்களை வந்து டேக் பண்ணி Ulaganayagan அவர்கள் பதிவு போட்டிருக்காரு. அடுத்ததா நம்முடைய துணை முதல்வர் Udhayanidhi Stalin அவர்களுடைய வாழ்த்து. இந்திய கலை உலகின் தன்னிகரற்ற ஆளுமை, கலைஞானி, மாநிலங்களவை உறுப்பினரும் மையம் மையம் அபிஷியல் தலைவருமான Kamal Haasan சாருக்கு எனது இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். எதிர்ப்புகளுக்கு அஞ்சாமல் பாசிசத்துக்கு எதிராக மக்கள் மன்றத்திலும் நாடாளுமன்றத்திலும் ஓங்கி ஒலிக்கும் கமல் சாரின் குரல் வெல்லட்டும். அவரது அரசியல் பணம் பயணம் மென்மேலும் சிறக்கட்டும். அன்பும் வாழ்த்தும் அப்படின்னு சொல்லி துணை முதல்வர் Udhayanidhi Stalin, அதே மாதிரி ஆஹ், தமிழக கல்வித்துறை அமைச்சர் அவரும் வாழ்த்து சொல்லியிருக்காரு. ரெண்டு பேருமே வாழ்த்திருக்காங்க. மலையாள சூப்பர் ஸ்டார் மோகன்லால் அவர்கள் வாழ்த்திருக்காரு. Happy birthday dear Kamal sir, wishing you a year filled with boundless creativity, good health and new milestone. May your journey ahead be as extraordinary as your legacy அப்படின்னு சொல்லி வாழ்த்திருக்காரு. ஏவிஎம் நிறுவனம் வாழ்த்திருக்காங்க. From Kalathur Kannamma to countless cinematic milestones, your journey has been filled with unforgettable memories and timeless creations. Wishing எங்கள் வீட்டு பிள்ளை Kamal Haasan sir very happy birthday. Your passion, brilliance and and artistry continue to inspire us every day. A V M Production Kamal Haasan, happy birthday Kamal Haasan அப்படின்னு சொல்லி அவங்க வாழ்த்திருக்காங்க. அப்புறம் வேல்ஸ் இன்டர்நேஷனல் அவர் வாழ்த்திருக்காரு. நம்ம ஐசரி கணேஷ் வாழ்த்திருக்காரு. சத்யஜோதி பிலிம்ஸ் தியாகராஜன் வாழ்த்திருக்காரு. ஆஹ் நம்ம சீனு ராமசாமி இயக்குனர் வாழ்த்திருக்காரு. உதயா நேர்லயே போய் வாழ்த்திருக்காரு Ulaganayagan Kamal Haasan ஐ. அப்புறம் டிஆர்பி ராஜா அமைச்சர், அவர் வந்து தீவிர கமல் ரசிகர், அவர் வந்து வாழ்த்திருக்காரு. இந்த மாதிரி ஏராளமான வாழ்த்துக்கள் வரிசையா குவிஞ்சுக்கிட்டே இருக்கு. சரியான சம்பவம் கோர்ட்ல நடந்திருக்கு. அது என்னன்னா, ஆஹ் யாருக்கு வந்து உரிமை, அந்த விநியோ விநியோகஸ்த உரிமை யாரு அந்த க- நாயகன் படத்துக்கு அப்படிங்கிறதுலதான் பிரச்சனை. அது வந்து எஸ்ஆர் ஃபேக்டரி அப்படி எஸ்ஆர் பிலிம் ஃபேக்டரிங்கிற கம்பெனி வந்து அவங்க நவம்பர் பதினேழு வரைய எங்கள்கிட்ட உரிமை இருக்கு அப்படின்னு அவங்க கோர்ட்ல கேஸ போட, அஹ் இதை ரீரிலீஸ் பண்ணக்கூடாது, அஹ் இதை வந்து முதல் நாள் வசூலை எங்களுக்கு கொடுக்கணும், தொடர்ந்து ரிலீஸ் பண்ண அனுமதிக்க கூடாது, அதை பேன் பண்ணணும்னு சொல்லி சென்னை கோர்ட்ல வந்து கொ- சொல்லியிருக்காங்க. அப்புறம் பெங்களூர்லயும் ரிலீஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு அவங்க கேட்டிருக்காங்க. அதற்கு வந்து தடை விதிக்க மறுத்துட்டார் நீதிபதி. அவர் சொன்னதுதான் செம மாசு. அதாவது நான் முதல்ல ஆண்டவர் ஃபேன்ற, அப்புறம் தாண்டா ஜட்ஜ் எல்லாம் அப்படிங்கிற மாதிரி பதினாறு முறை அந்த படத்தை பார்த்திருக்கேன், காட்சி வாரியா என்னால சொல்ல முடியும் அப்படின்ட்டாரு. அது எந்த கான்டெக்ட்ல சொன்னான்னு தெரியல. ஒருவேளை இதை வந்து ரிலீஸ் ஆயிடுச்சுன்னா மக்கள் வந்து திருப்பி பார்க்க வர மாட்டாங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்களோ என்னமோ. யோ, நான் பதினாறு தடவை பார்த்துட்டேன், பதினாலு தடவை பார்ப்பேன் ஏன் அப்படிலாம் மக்கள் பார்க்க வராம இருக்க மாட்டாங்கன்னு சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன். அந்த கான்டெக்டா தான் இருக்கும். ஆனா படத்தை பேன் பண்ணக்கூடாது, தொடர்ந்து திரையிலடான்ட்டாரு. பெங்களூர்லயும் படம் விரைவிலேயே ரிலீஸ் ஆகும். விடுதலை சிறுத்தை கட்சிகளுடைய தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. மக்கள் நீதி மையத்தின் நிறுவனரும் தலைவருமான Ulaganayagan அண்ணன் Kamal Haasan அவர்களை சந்தித்து பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்தோம். ஏற்கனவே நாம் பேசிக்கொண்டபடி ஆடை போர்த்தும் வழக்கமான நடைமுறை நமக்குள் வேண்டாமே, ஆறத் தழுவி அரங்கத்தை போர்த்திக் கொள்வோமே என்று கூறியவாறு இன்றும் என்னை வாஞ்சையோடு அணைத்துக் கொண்டார். நெகிழ்ச்சியும் மகிழ்ச்சியும் நிறைந்த சந்திப்பு. அவருக்கு எமது நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள். அண்ணன் Kamal Haasan நீடுழி வாழ்க அப்படின்னு சொல்லி விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் வாழ்த்தியிருக்கார். நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் Seeman அவர்களுடைய வாழ்த்து. ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக தமிழ் துறையை தம் கலைத்திறனால் கட்டியாளும் Ulaganayagan, மக்கள் நீதி மய்யம் கட்சியின் தலைவர், மாநிலங்களவை உறுப்பினர் என் பேரன்பிற்குரிய அண்ணன் Kamal Haasan அவர்களுக்கு நெஞ்சம் நிறைந்த பிறந்தநாள் வாழ்த்துகள். திரைக்கலை மீது கொண்டிருக்கும் அளப்பெரும் காதலால் புதுமையான முயற்சிகளையும் நவீன மாற்றங்களையும் புகுத்தி தமிழ் திரையுலகை பன்னாட்டு தரத்திற்கு எடுத்துச் சென்ற ஆகச்சிறந்த திரைக்கலைஞர், நடிப்பின் பேரிலக்கணமாய் திகழ்ந்து வருங்கால தலைமுறையினருக்கு வழிகாட்டும் பல்கலைக்கழகமாக விளங்கும் கலைத்துறையின் பேராசான், நடிகர், இயக்குனர், தயாரிப்பாளர், நடனக் கலைஞர், திரைக்கதை எழுத்தாளர், வசனகர்த்தா, பாடலாசிரியர், பாடகர் என பன்முக திறமை கொண்ட மகத்தான படைப்பாளி, இந்நூற்றாண்டின் ஈடு இணையற்ற பெருங்கலைஞர், திரைத்துறையின் பேராளுமை, மக்கள் நீதி மையத்தின் தலைவர், மாநிலங்களவை உறுப்பினர், பெருமதிப்பிற்குரிய அண்ணன் Ulaganayagan Kamal Haasan அவர்களின் மக்களை மகிழ்விக்கும் கலைப்பணியோடு அரசியல் பணியும் சிறக்க என்னுடைய அன்பும் வாழ்த்துக்களும் வெகு சிறப்பாக அண்ணன் Seeman அவர்கள் வாழ்த்திருக்கார். இந்த வீடியோல கடைசியா ஒரு டெக்னீஷியனோட முடிச்சுக்கலாம். அடுத்தடுத்த வீடியோல மத்த விஷயங்கள் எல்லாம் பகிர்ந்துக்கலாம். ஸோ லாஸ்ட் விஷ் வந்து happy birthday to greatest actor of all time Kamal Haasan sir. Thank you for giving us moments, memories and masterpieces. Your art lives for ever அப்படின்னு வாழ்த்திக்கிற வாழ்த்தி இருக்கிறவர் வேற யாரும் இல்லை, கேமராமேன் ரத்னவேல், ராண்டி என்று அழைக்கப்படும் ரத்னவேல் பிரமாதமான கேமராமேன். இவர் கமல் சாரோட சேர்ந்து ஒர்க் பண்ணியிருக்காரு. ஸோ அவருக்கு நம்முடைய நன்றி. அடுத்தடுத்து இன்னும் ஏராளமான விஷஸ் வந்திருக்கு. இந்த மாசம் ஃபுல்லா போட்டுக்கிட்டே இருக்கலாம். அதை அடுத்தடுத்த வீடியோல நம்ம பார்த்துக்கலாம்.